சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Periyar விமர்சனத்துக்குரியவர் தான். அவர் மேல ஆயிரம் எதிர் விமர்சனங்கள் இருக்கு, ஆயிரத்தி ஒரு நல்ல விமர்சனங்களும் இருக்கு. அதை பெரியாரும் ரசிச்சார். என்னை விமர்சிங்கன்னு அவரு சொன்னார். நான் சொல்றதை சொல்றேன்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கட்சி தொடங்கின ஆரம்ப காலத்துல இதே பெரியாரை தன் கொள்கை வழிகாட்டியாகவே அறிவித்தவர் Seeman.
இல்ல, அதுக்கும் ஒரு பதில் சொல்றாருல்ல, நான் முதல்ல வந்து வழிகாட்டியா நினைச்சேன், இப்ப தெளிவு பெற்று விட்டேன், அவ்வளவுதான், அதனால பாதையை நான் மாத்திக்கிட்டேன்.
என்ன என்ன தெளிவு என்ன தெளிவு? Periyar இவர் கட்சியை தொடங்கும் போது Periyar உயிரோடு இருந்து சில கருத்துக்களை சொன்ன மாதிரியும், இந்த பத்தாண்டுகள்ல Periyar பல்வேறு கருத்துக்களை மாற்றி சொல்லி அதன் மூலமா பெரியாருடைய சுயரூபம் தெரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிட்டாரா?
தந்தை Periyar என்பவர் எங்கள் இனத்தின் அடையாளம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அவர் எப்படியெல்லாம் சிந்தித்தார் என்று சொன்னால், எனக்கு நாட்டு விடுதலையை விட
அப்பார்ட் அப்பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரை பற்றிய வாழ்க்கை வரலாறு அசோக் கோபால் அப்படிங்கிறவர் எழுதியது. Fourth resolution called for an abolition of hereditary priesthood. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், அதை அரசே செய்ய வேண்டும், அதற்கான பயிற்சியை கொடுத்து அவர்களுக்கான தேர்வை எழுத வைத்து அவர்களை தேர்ச்சி பெற செய்து அவர்களுக்கான ஊதியத்தை அரசாங்கமே வழங்க வேண்டும். இதை நம்ம ஊரில் செஞ்சது யாரு? Periyar.
ஒரு அவர் பார்வையில அது ஒரு கொள்கை சார்ந்த அரசியலை பேசுகிற சீமானுக்கு தேவையில்லாமல் எதற்கு பெரியாரை இழுக்கிறீங்க? இது ரெண்டு பேர் தான் இன்னைக்கு பெரியாரை இப்ப இல்லை எப்போதுமே எதிர்ப்பாங்க. பிராமணர்கள் எதிர்ப்பாங்க. ஏன்னா பிராமண ஆதிக்கத்தை ஒழித்தவர் Periyar. அவர்கள் எதிர்க்கிறதுல ஆச்சரியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச Seeman பிராமணர் அல்ல.
தந்தை பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் என்ன அவ்வளவு என்ன பெரிய தலைவரா என்று கேட்கிற இந்த அறிவு கெட்ட முட்டாள்களுக்கு சொல்லுகிறேன்.
Seeman அவர்கள் பெரியாரை பற்றி பேசியது இப்போ பரபரப்பாக இருக்கிறது. ஆதாரங்களை கேட்டு தந்தை Periyar திராவிடர் கழகம் கூட அவங்க வீட்டை முற்றுகையிட்டாங்க. ஆனா அதற்கு ஒரு வார்த்தை என்ன சொல்கிறார் அப்படின்னா, Seeman அரசுடைமையாக்குங்க, நான் ஆதாரத்தை காட்டுறேன் அப்படிங்கிறார். அப்ப இந்த விஷயம் பேசு பொருளாகவும் போராட்ட களமாகவும் கூட இப்ப மாறி இருக்குன்னு சொல்லலாம்.
இல்லை, பெரியாருடைய எழுத்துக்களை எண்ணங்களை அதை வடிவமாக்கி அதை பொது உடைமையாக்குறதுங்கிறது தனி சப்ஜெக்ட். அது விவாதத்துக்குரியது. யாருக்கிட்ட ரைட்ஸ் இருக்குது, அந்த விஷயத்துல Periyar என்ன நினைச்சார், எந்த அதுக்கு என்ன ஆதாரத்தை காட்டுறாங்கன்னு ஒரு தனி விவாதத்துக்குரியது. முதல்ல பெரியாரையே அவர் எப்படி பார்க்குறாருங்கிறதான் இப்போ கேள்வியாக இருக்குது. எந்த Seeman இப்படி திடீர்னு Periyar மேலே பாயிறார் அப்படின்ற கேள்வி தான் அதுவும் எதிர் விமர்சனமாக வருது. அது நம்ம சிலதை எடுத்து பேசணும். ஏன்னா அது உள்ளே போய் ஆராய்ஞ்சு பேசுகிற அளவுக்கு நமக்கு அறிவில்லை. இதை அவ்வளோ தூரம் விவாதிப்பது நல்லதல்ல. இதை ஒதுங்கி போகணும்னு நினைக்கிற டைப் நான். ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு ஒரு துளி கூட பயன் தராத என்ன நடக்கும், அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நினைக்கிறத வீம்புக்கு எடுத்துட்டு வந்து பேசுற எந்த விவாதத்தையும் நான் என்கரேஜ் பண்ணவே மாட்டேன் நான். ஆனால் ஒரு ஆதர்ஷ புருஷராக Periyar விமர்சனத்துக்குரியவர் தான். அவர் மேல ஆயிரம் எதிர் விமர்சனங்கள் இருக்கு, ஆயிரத்தி ஒரு நல்ல விமர்சனங்களும் இருக்கு. அதை பெரியாரும் ரசிச்சார். என்னை விமர்சிங்கன்னு அவரு சொன்னார். நான் சொல்றத சொல்றேன், நீ உன் அறிவை பயன்படுத்தி யோசி, என்னுடைய பேச்சை ஏத்துக்கிறது ஏத்துக்காது உன்னுடைய விருப்பம்னார். அந்த சுதந்திரத்தை பார்வையாளனுக்கு விட்டு கொடுத்தார். என் பேச்சு நீ கேட்கணும்னு அவர் என்னைக்குமே சொன்னதில்லை. அவர் விமர்சிக்கிறதே ஒரு பெருசா கண்டுகிட்டதும் இல்லை. தாராளமா விமர்சிக்கலாம். Periyar விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. ஆனா அவர் அப்படி பேசினார் இப்படி பேசினார்ன்றது ஒரு நல்ல விஷயத்தை எந்த காலத்திலையும் கோட் பண்ணலாம். ஒரு தப்பான விஷயத்த உரிய ஆதாரங்கள் இல்லாமல் அந்த தவறான ஒரு பேச்சை கோட் பண்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அது Seeman போன்ற பல லட்சம் இளைஞர்கள் அவரை பின்பற்றுறாங்க. அவரை அவரை ஆதர்ச புருஷரா நினைச்சுதான் பல லட்சம் பேர் பின்தொடர்றாங்க. எவ்வளோ ஆதரவு வளம் இருக்கு. பதிவு பெற்ற கட்சியாக இருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வளர்றளவுக்கு அவர் இயக்கம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட Seeman எப்படிப்பட்டவரை விமர்சிக்கணும், எப்படி அவசியமா அப்படின்னு சில கேள்விகள் வர்றதுனால சொல்றேன். கட்சி தொடங்கின ஆரம்ப காலத்துல இதே பெரியாரை தன் கொள்கை வழிகாட்டியாகவே அறிவித்தவர் Seeman. இப்ப அந்த விஜய் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு விஜய் மேல பாயிறார். அப்ப நீங்க யாரு?
இல்ல, அதுக்கும் ஒரு பதில் சொல்றாருல்ல, நான் முதல்ல வந்து வழிகாட்டியா நினைச்சேன், இப்ப தெளிவு பெற்று விட்டேன், அவ்வளவுதான், அதனால பாதையை நான் மாத்திக்கிட்டேன்.
என்ன என்ன தெளிவு? என்ன தெளிவு? Periyar இவர் கட்சியை தொடங்கும் போது Periyar உயிரோடு இருந்து சில கருத்துக்களை சொன்ன மாதிரியும், இந்த பத்தாண்டுகள்ல Periyar பல்வேறு கருத்துக்களை மாற்றி சொல்லி அதன் மூலமா பெரியாருடைய சுயரூபம் தெரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிட்டாரா? இவர் கட்சி தொடங்குற போதே Periyar இல்லை, அவருடைய எழுத்துக்கள் எழுத்து வடிவில தான் இருக்கு. அதுல கிடைக்காத புரிதல் தெளிதல் இப்ப என்ன கிடைச்சிச்சு? இப்போ நமக்கு இதுலதான் சந்தேகம் வருது. Seeman நல்ல கொள்கைகள் வச்சிருக்கலாம், இளைஞர்களை ஈர்க்கிற மாதிரி பேசலாம், தமிழ் தேசியம்னு ஏதோ புறக்கணிக்க கூடாதல்ல, சாத்தியமா இல்லையாங்கிறலாம் வேற. ஒரு அவர் பார்வையில அது ஒரு கொள்கை சார்ந்த அரசியலை பேசுகிற சீமானுக்கு தேவையில்லாமல் எதுக்கு பெரியாரை இழுக்கிறீங்க? இது ரெண்டு பேர் தான் இன்னைக்கு பெரியாரை இப்ப இல்லை எப்போதுமே எதிர்ப்பாங்க. பிராமணர்கள் எதிர்ப்பாங்க. ஏன்னா பிராமண ஆதிக்கத்தை ஒழித்தவர் Periyar. அவர்கள் எதிர்க்கிறதுல ஆச்சரியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச Seeman பிராமணர் அல்ல, சரியா? ரெண்டாவது பிஜேபி, அவர் மதவாத அரசியலை ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்திருக்கார். குறிப்பா இந்து மத உணர்வுகளை, அதை என்னை போன்றவர்களே அதை ரசிக்க மாட்டேன். நான் இவ்வளவு தூரம் பெரியாருக்கு பேசுறேன், நானே அதை ரசிக்க மாட்டேன். பெரியாரை தூக்கி அப்படி தனியா வச்சிருவேன். அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையில எனக்கு ஒரு சதவீதம் கூட நம்பிக்கை கிடையாது. அவருடைய கொள்கையில நூறு சதவீதம் நான் கடவுளை நம்புறேன். பெரியாரை எங்க நான் பூஜிக்கணும் அல்லது மதிக்கணும், ஒரு மனிதரா, சக மனிதரா, சக தலைவரா, நம்ம காலத்துல நம்ம நூற்றாண்டு காலத்திலே அவரு வாழ்ந்தார் அப்படின்னு எங்க மதிக்கணுமோ அங்க மதிப்போம். அவர் சொல்ற கருத்துல எனக்கு எதிர் உடன்பாடுலயே தள்ளி வச்சு நான் என் வேலையை பார்ப்பேன். அவர் என்ன சொல்றார், அந்த பெண்களோடு தகாத உறவு வச்சுக்கிறது குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கணுங்கிற அந்த விவகாரம் தான். இப்ப அதை பேசுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? அது முதல் கேள்வி என்னுடைய தான். உண்மையா போய் அங்க அடுத்து வருவோம். இதை பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்ப உங்க நோக்கம் என்ன? ஒரு அமைதியா போயிட்டு இருக்கிற ஒரு சமூகத்துல எதை பத்த வைக்கிறதுக்காக நீங்க இந்த வார்த்தைகளை எடுக்கிறீங்க?
சரி, Periyar அப்படி பேசுனா இல்ல, இறப்பதற்கு ஏழு நாள் முன்னாடி கும்பகோணத்துல பேசுறார். தஞ்சாவூர் மாவட்டத்துல வாழ்க்கை பூரா சுத்தி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் பதினேழு தஞ்சாவூர் மாவட்டத்துல, அன்றைய தஞ்சாவூர் மாவட்டத்துல கடைசி கூட்டம் கும்பகோணத்துல பேசுறார். அவருடைய வாழ்நாள்ல அதான் கடைசி கூட்டம் அந்த மாவட்டத்துக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல Periyar பேசின பேச்சுக்களை எழுத்து வடிவில கொண்டு வந்து ஒரு புத்தகமாகவே ஆக்கியிருக்காங்க. அது எதனால அவர் அதுதான் அந்த மாவட்டத்துல கடைசி கூட்டம் நினைச்சு அவருடைய பத்தாம் ஆண்டு நினைவு நாள்ல இந்த புத்தகத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சந்தர்ப்பம் மறுபடியும் வராது அப்படின்னு தலைப்பு, புத்தகத்தோட தலைப்பே அதுதான். அதுல Seeman சொல்ற விஷயத்தை அதுல பேசியிருக்கிறார். என்ன தெரியுமா பேசுங்க? சில இந்து கடவுள்களை குறிப்பிட்டு, ஏன்னா நான் தெய்வங்களை பேரை நான் சொல்ல மாட்டேன், Periyar சொன்னதுல எனக்கு உடன்பாடு இல்லை. தெய்வங்களுடைய உறவுகளை சொல்லி எந்த புராண கதைன்னு அன்னைக்கு பிராமணர்கள் அல்லது அவர்களுடைய முன்னோர்கள் எழுதி வச்ச புத்தகத்துல இருந்து சொன்னாங்களோ அந்த புராண கதையை எடுத்து சொல்லி இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளேயே சிலதெல்லாம் நடந்திருக்கு, இவர் பிரம்மா கிட்ட போனார், இங்கே போனார், இங்கே போனார்னு அதை இப்படி நியாயப்படுத்துறாங்களே, இது சரிதானா? முறையற்ற இந்த செயல் சரிதானான்னு அந்த புத்தகத்திலே கேட்கிறார். ஐ மீன் அந்த பொதுக்கூட்டத்திலே அவர் பேசுறார். இது முறையற்றதுன்ற வார்த்தையை Periyar அந்த கூட்டத்திலேயே பயன்படுத்தி இருக்கிறார். அப்படி சொன்ன பெரியார நீங்க இந்த மாதிரி சக குடும்பத்துக்குள்ளேயே நீங்க இந்த உறவு வச்சுக்கலாம்னு Periyar சொன்னார்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஓடோடி வந்து அண்ணாமலையை அவரை பாதுகாக்கிறார் Seeman. இங்கதான் சந்தேகம் வருது. Seeman ஒண்ணு சொன்னால் எதுக்காக அண்ணாமலை ஓடோடி வரணும்? நான் இன்னைக்குள்ள ஆதாரத்தை வெளியிடுறேன் நேத்து சொன்னேன், நேத்து எனக்கு தெரிஞ்சு நைட் வரைக்கும் வரவே இல்லை. அப்படி ஆதாரம் வந்தா கூட இந்த புக்கை தான் எடுத்துட்டு வருவாங்க. அதை முழுசா படிச்சாதான் தெரியும். அதுலயே Periyar அதை முறையற்றதுன்னு சொல்றாரு. சரிதானே? சரி, பேசிட்டாரு. அவர் காலத்துல புராணங்கள்ல இருக்கிற அந்த நம்பிக்கைகளை சொல்லி ஒட்டுமொத்தமா அந்த பட்டியலினத்தவர், பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, நான் பிராமின் அத்தனை பேர்லையும் ஒட்டுமொத்தமா படிப்பறிவு பத்து சதவீதம் கூட இருந்திருக்காது Periyar காலத்துல. அப்ப படிப்பறிவற்ற அந்த சமூகத்து மக்கள் மத்தியில ஒரு தெய்வங்களை மையமா வச்சு சில நம்பிக்கைகளை புகுத்தி அப்படிங்கிற அந்த கோபம் தான் அவருக்கு கடவுள் மறுப்புல கொண்டு போய் விட்டுச்சே தவிர, என் பார்வையில நான் சொல்றேன், நான் பார்த்த Periyar அப்படிதான் பாக்குறேன். அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதுக்கு மாறுபட்ட கருத்து ஒரு சொன்னாங்கன்னா நான் பெரியாரை தள்ளி வச்சுடுவேன். அப்போ இதை சொல்லி உன்னை ஏமாத்துறானே, நீ உஷாரா இருன்னு ஒரு அறிவை அறிவை புகற்ற வேலையை தான் அவர் செஞ்சார்தான் நான் பாக்குறேன். அதுக்கு அந்த மாதிரியான புராண விஷயங்களை எடுத்து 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 அவர் பேசினாரே தவிர எதையும் அவர் நியாயப்படுத்தலை. இந்த மாதிரி உறவுகள் தவறு, இந்த தவறான உறவை சொல்லி உன்னைய மூளையை மலங்கடிக்கிறானே, நீ யோசி, உன் அறிவை பயன்படுத்து. ஒவ்வொரு முறையும் அவர் சொல்றது அதுதான்.
Periyar குறித்து Seeman அவர்கள் பேசியது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. சரசரன்னு வழக்கும் வந்து பதியப்பட்டு கொண்டே இருக்கிறது. திமுக தரப்பில் இருந்தும் பெயரை குறிப்பிடாமல் இருந்தாலும் கருத்துக்களும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. பொதுச் செயலாளராக இருக்கட்டும், கனிமொழி அவர்களிடமிருந்து இருக்கட்டும். இந்த விஷயத்துல Seeman அவர்களுடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
நான் மனநோயாளிகளினுடைய உளறல்களுக்கு பதில் சொல்லுவதில்லை.
நீங்கள் சொல்லுகிற அந்த குறிப்பிட்ட அந்த பெயர் வந்து ஆகச்சிறந்த ஒரு மனநோயாளியாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னும் குறிப்பாக அவர் என்னோடு பழகிய நாட்களும் இருக்கிறது. அப்படி நன்றாக ஆரோக்கியமாக பேசி திரிந்த ஒரு நபர் இப்படி மனப்புரட்சியோடும் மனநலம் பாதிக்கப்பட்டும் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறிக்கொண்டு ஒரு சமூகத்தினுடைய ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை கொச்சைப்படுத்துகிற அயோக்கியத்தனத்தை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தந்தை Periyar என்பவர் யார் என்கிற கேள்வியை அவர் தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். தந்தை Periyar என்பவர் எங்கள் இனத்தின் அடையாளம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அவர் எப்படியெல்லாம் சிந்தித்தார் என்று சொன்னால், எனக்கு நாட்டு விடுதலையை விட எனக்கு நாட்டு விடுதலையை விட மானுட விடுதலை மிக முக்கியம் என்று சிந்தித்தவன் அந்த மிகப்பெரிய எங்கள் இனத்தினுடைய அடையாளமாக நாங்கள் பேசுகிற தந்தை Periyar என்கிற மாபெரும் எங்கள் கிழவன். நீங்க அவர் ஏன் அப்படி சிந்தித்தார் என்கிற அடையாளத்துக்கெல்லாம் அவர் ஒரு சமீபத்தில் அவருடைய பேட்டியில கேட்கிற போது, ஆனைமுத்துவை விடையா தந்தை Periyar செய்து விட்டார்.
சமூக நீதி யார் பெற்றுக் கொடுத்தது, பெரியாரா ஆனைமுத்துவான்னு கேட்கிறார்.
ஆனைமுத்து ஐயாவிடத்திலே அவருடைய இறப்புக்கு முன்னால் ஒரு தனியார் நிறுவனம் ஒரு பேட்டி எடுத்திருந்தார்கள். உங்கள் வாழ்நாளில் உங்கள் வாழ்நாளில் அந்த காணொலி கூட என்னிடத்துல இருக்கு, உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பெரிய செய்த சாதனை என்ன என்று கேட்டபோது மரியாதைக்குரிய ஐயா ஆனைமுத்து அவர்கள், நான் அவரோடு உறவாடி இருக்கிறேன், பேசி இருக்கிறேன், அவர் கை கரங்களை பற்றி நான் அவரோடு பெரியாரிய சிந்தனைகளை பேசியிருக்கிறேன். அவர் சொன்னார், என் வாழ்நாளில் நான் பெற்ற பேர், நான் பெற்ற செய்த சாதனை எதுவென்று சொன்னால் ஐயா தந்தை Periyar அவர்களுடைய கருத்துக்களை புத்தகங்களாக இந்த சமூகத்துக்கு கொடுத்ததுதான். எதை சொன்னார்? பெரியாரா ஆனைமுத்துவா என்று கேட்கிற போது ஆனைமுத்தையா சொல்லுகிறார், நான் பெரியாரிய சிந்தனைகளை இந்த தலைமுறைக்கு புத்தகங்களாக தொகுத்து விட்டு கொடுத்து விட்டு போகிறேன். அப்படி தொகுக்கிற போது என்னிடத்தில் ஐயா வந்து அழைத்து பேசினார். அப்படி பேசுகிற போது எவன் எவனோ வருகிறான், எவன் எவனோ போகிறான், ஆனைமுத்து இந்த வேலையை நீ செய்ததற்காக நான் உன்னை பாராட்டுகிறேன் என்று தந்தை Periyar என்னை தோள் தட்டி பாராட்டினார். அந்த பாராட்டு தான் எனக்கு வாழ்நாளில் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார் ஐயா ஆனைமுத்து அவர்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம், இந்த வாசிப்புகள் எல்லாம் மனநோயாளிகளுக்கு தெரியுமா என்றால் தெரியாது. இது ஆனைமுத்தையா அவருடைய மரண வாக்குமூலம். தந்தை Periyar என்னை தோளை தட்டி பாராட்டியதும் அவர் எழுத்துக்களை நான் பதிப்பித்ததும் தான் என் வாழ்நாள் சாதனை என்று சொன்னவரை நீ அவர் பெரியவரா இவர் பெரியவரா என்று பேசுகிற அயோக்கியத்தனம் இருக்குது அல்லவா? அதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது? ரெண்டாவது, அம்பேத்கரை விட Periyar பெரியவரா என்று கேட்கிறார். முட்டாள்களுக்கும் அறிவிலிகளுக்கும் நாம் எதை சொன்னாலும் புரிவதில்லை. நான் ஒரு செய்தி சொல்கிறேன். அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடையே இருக்கிற உறவு என்பது அண்ணன் தம்பி உறவு. அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடையே இருக்கிற உறவு அண்ணன் தம்பி உறவு. புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். காந்தி அழைத்து சொல்லுகிறார், Ambedkar சொல்றார், I hate my Indian citizenship என்று சொல்லுகிற போது இந்திய குடிமகனாக இருப்பதை நான் வெறுக்கிறேன்னு காந்தி இடத்திலே போய் அம்பேத்கர் சொல்லுகிறார். அம்பேத்கர் காந்தி சொன்னாரு, நீ சாலையில் பயணிக்கிற போது எப்படி மேடு பள்ளங்கள் இருக்கிறதோ அப்படித்தான் சமூகத்தில் சாதியும் இருக்கிறது, இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனால் காந்தியை முரண்பட்டு சொன்னார், அப்படி சாதிய சமூகத்தில் உளறுகிற புழுவாக நான் இருக்க விரும்பவில்லை, நான் இந்து மதத்தை விட்டு வெளியேறுகிறேன். அப்படி வெளியேறுகிறேன்னு சொன்ன போது தன்னுடைய மனைவிடத்தில் கூட அம்பேத்கர் அதை விவாதிக்கவில்லை. இந்தியாவில் ஒரு தலைவனிடத்தில் விவாதித்தார் என்றால் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தந்தை பெரியாரிடத்தில் தான் பேசினார். தந்தை பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் என்ன அவ்வளவு என்ன பெரிய தலைவரா என்று கேட்கிற இந்த அறிவு கெட்ட முட்டாள்களுக்கு சொல்லுகிறேன், தந்தை பெரியாரிடத்தில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசினார். நான் இந்து மதத்தை விட்டு வெளியில போறேன், இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, நான் இப்படி ஒரு முடிவெடுக்கலான்னு இருக்கேன், அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாருக்கு கடிதம் எழுதுகிறார். தந்தை Periyar அம்பேத்கருக்கு கடிதம் எழுதுகிறார், இந்து மதத்திலிருந்து நீங்கள் ஒரு மதத்திற்கு மாறப்போகிறேன் என்று சொல்லுகிறீர்கள், அப்படி மாறப்போகிற மதமும் பௌத்த மதம் என்று சொல்லுகிறீர்கள். அந்த பௌத்த மதம் கூட இந்து மதத்தினுடைய ஒரு மறு வடிவம் தான். நீங்கள் மதம் மாற வேண்டும் என்றால் இஸ்லாத்துக்கு மதம் மாறுங்கள் என்று தந்தை Periyar அம்பேத்கருக்கு ஆலோசனை சொன்னார். அந்த கடித தொடர்புகள் இன்றைக்கும் பொதுவெளியில் இருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அம்பேத்கர் வந்து மனுஸ்மிருதியை எரிச்சார். அவருக்கு ஆதரவாக அதே வழியில் மனுஸ்மிருதியை எரிச்சது இவர் மூதறிஞர்னு சொல்கிற ராஜாஜியா, இல்லை காமராஜருக்கு வந்து ஆசிரியராக இருந்த, மென்டராக இருந்த, வழிகாட்டியாக இருந்த சத்தியமூர்த்தி, பச்சை தமிழன் சத்தியமூர்த்தி எரிச்சாரா? யார் எரிச்சாங்க? Periyar தானே எரிச்சார் மனுஸ்மிருதியை. அதே போல் பார்த்தீங்கன்னா அப்பார்ட் அப்பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரை பற்றிய வாழ்க்கை வரலாறு அசோக் கோபால் அப்படிங்கிறவர் எழுதியது. இது வந்து நான் படித்ததுலே மிக மிக சிறந்த அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறுனா இது சொல்லலாம். ஏன்னா இது எல்லா மராட்டிய எழுத்துக்களையும் உள்வாங்கி எழுதப்பட்டது ஆச்சுங்களா. இதோட பக்கம் இரநூத்தி எழுபத்தி எட்டில் மகத் சத்தியாகிரகா போனார் இல்லையா, மகதில் வந்து தண்ணி எடுப்பது, அதற்கப்புறம் ரெண்டாம் சத்தியாகிரகத்தப்போ மனுஸ்மிருதி இருக்கிறது, இது நடக்குது இல்லையா. இங்கே சில தீர்மானங்களை வந்து அம்பேத்கர் நிறைவேற்றார். மூன்றாம் தீர்மானம், use of caste names like Brahmin, Kshatriya, Shudra had to be legally banned. சாதி பெயர் போட்டுக்கொள்வதை சட்டப்பூர்வமாக தடை செய்ய வேண்டும்னு அம்பேத்கர் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காரு. இங்கே என்ன பண்ணார் Periyar? பெரியாரும் சக தோழர்களும் சேர்ந்து சாதி பெயரை விட்டு ஒளிஞ்சிட்டாங்க. அதுக்குனால தான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் சாதி பெயரை போட்டுக்கிறதில்ல. இதற்கான ரெசல்யூஷனை அம்பேத்கர் எடுத்திருக்காரு. Fourth resolution called for an abolition of hereditary priesthood. People who decide to work as priest had to be given this job by the government after a selection process including examinations. They had to be given fair salaries.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், அதை அரசே செய்ய வேண்டும், அதற்கான பயிற்சியை கொடுத்து அவர்களுக்கான தேர்வை எழுத வைத்து அவர்களை தேர்ச்சி பெற செய்து அவர்களுக்கான ஊதியத்தை அரசாங்கமே வழங்க வேண்டும். இதை நம்ம ஊரில் செஞ்சது யார்? Periyar. இன்ன வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, அனைத்து சாதியினர் அர்ச்சகராகிறது, அதாவது ஆகிறது இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அம்பேத்கரும் அதைத்தான் பேசியிருக்கிறார். ஆனால் Seeman என்ன சொல்கிறாரு, அம்பேத்கரை நாங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்க முடியாது, தலைவராக ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அவர் எங்கள் இனத்தில் பிறக்க முடியல. ஒருத்தன் எவன் வேணாலும் உங்களுக்கு உனக்கு வழிகாட்டியாக இருக்கலாம், ஆனால் உன்னோட ரத்தத்தில் பிறந்தவன் தான் உனக்கு தலைவனாக முடியும். அதனால தான் நாங்கள் வந்து தலைவர் பிரபாகரனை எங்கள் தலைவராக ஏற்றுக்க முடியும் இல்லையா, அம்பேத்கர் ஆகட்டும் லெனின் ஆகட்டும் எல்லாத்தையும் நாங்கள் வழிகாட்டியாக தான் ஏற்றுக்க முடியுன்றார். ஆனால் பெரியாரோ அம்பேத்கரோ அப்படி கிடையாது. தாம் தான் ரத்தம் சாராத யாரையுமே அவங்க கருத்து நிலைக்கு ஒத்து போனால் ஏற்றுக்கிட்டாங்க. புத்தரும் அம்பேத்கரும் ஒரே இனத்தில் பிறந்தவங்களா? கிடையாது. அம்பேத்கரும் பெரியாரும் ஒரே இனத்தில் பிறந்தவங்களா? அம்பேத்கர் என் தலைவர்னு Periyar சொல்லிக்கிட்டார் இல்லையா? அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த கருத்துக்கள்லையும் இவங்க ஒத்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். காஸ்ட் நேமை வந்து லீகலி பேன் பண்ண சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ரோஷினி நாடார் நாடார்னு போட்டுக்கிறா, அவள் குடிப்பெருமையை அவள் பேசுறதுல உனக்கு என்னடா அவமானம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு எதிரானவர் அம்பேத்கர் இருந்திருக்கிறாரு, அதைத்தான் Periyar செய்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.